Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அருகே தேவூரில் அருள்பெருஞ்சோழர் வள்ளலார் ராமலிங்க அடிகளாரின் 203வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மனிதநேய உணர்வை மையப்படுத்திய பெரும் சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என மனிதநேயத்தின் உச்ச நிலையை எடுத்துரைத்த வள்ளலாரின் நினைவாக தேவூர் சுத்த சன்மார்க்க சங்கம் சார்பில் கடந்த 60 ஆண்டுகளாக தொடர்ந்து மூலிகை கஞ்சி மற்றும் அறுசுவை உணவு வழங்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த சேவை மரபை தொடர்ந்து இந்த ஆண்டும் வள்ளலார் பிறந்த நாளை முன்னிட்டு சங்க தலைவர் வடகை நேசன் மற்றும் செயலாளர் PR Krishnamurthy தலைமையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. காலை நேரத்தில் திருப்புகழ், திருவாசகம் மற்றும் வள்ளலார் அருளிய திருவருட்பா பாடல்கள் ஒலித்த நிலையில் விழா துவங்கியது. வள்ளலார் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு தீபாராதனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பசித்தோருக்கு உணவு வழங்கும் அறுசுவை அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. காலை, மதியம், இரவு என 3 வேளைகளிலும் 3000த்திற்கும் மேற்பட்டோருக்கு மூலிகை கஞ்சி மற்றும் சத்தான அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. தேவூர், ராதாமங்கலம், இருக்கை, காக்கலனி, கீழ்வேளூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர்.